உங்களுடைய அன்பை பெறுவதற்காக மோடி அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பதினோராயிரம் பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்த பிறகும் எஃப்ஐஆர் வச்சு அதன் பிறகு நான் ரத்து செஞ்சேன் எஃப்ஐஆர் ரத்து செஞ்சேன் செஞ்சேன்னு அதனால தான் இந்த திட்டம் ரத்தாச்சு சொன்னா யாராச்சும் நம்புவாங்க அதனால் மாநில அரசுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் ஒரே ஒரு வேண்டுகோள் நானும் விவசாயிகளுடைய மகனாக இந்த வேண்டுகோள் வைக்கிறேன் கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்ட மொத்த பகுதி மொத்த ஏரியா பயிரிடப்பட்ட எழுபது லட்சம் ஹெக்டர் காமராஜர் ஐயா ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது தமிழகத்திலே மேலூர் வெள்ளாளப்பட்டி அரட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் எழுபது லட்சம் ஹெக்டர்ல விவசாயம் செய்யும் பூமியாக கொடுத்துட்டு போனார் இன்னைக்கு வெறும் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர் தான் இருக்கிறது இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் காணாம போயிடுச்சு காணாம போயிடுச்சு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் கர்மவீரர் வீரர் காமராஜர் ஐயா பதவியில் இறங்கிய பிறகு அதற்கு மாநில அரசு முயற்சி எடுத்து அணை கட்டுங்க டேம் கட்டுங்க தண்ணியை தேக்குங்க நிலத்தடி நீரை உயர்த்துங்க இளைஞர்களை விவசாயத்தின் பக்கம் கொண்டு வாங்க கிராமத்தில் இளைஞர்களை தங்க மறுபடியும் எப்படி இந்த மேலூர் பகுதி இந்த பகுதி வானம் பார்த்து பெரிய அணையிலிருந்து வரக்கூடிய நீரை பார்த்து ஒரு விவசாய பூமியாக பச்சை பசேல் எப்படி ஐயா இருபது ஆண்டு கழித்தும் அது பச்சை பசேலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை மொழியை அழைத்துப்படும்